அன்பான மக்களே, நம்மளோட மகாநதியில் வந்துட்டு காவேரி வந்து வெண்ணிலாவையும் விஜய் சேர்த்து வச்சுட்டு நம்ம போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி வெண்ணிலாட்ட போய் பேசுகிறாங்க இல்லையா? பேசுகிற போது வெண்ணிலாட்ட வந்து நான் வந்து கண்டிப்பாக இந்த தடவை விஜய் விட்டு போயிடுவேன், நான் வந்ததுனால தான் இவ்வளோ பிரச்சனை விஜய்க்கு, நான் வந்து லைஃப்பில் அவர் லைஃப்பில் வராமல் இருந்திருந்தால் அவருக்கு எந்த பிரச்சனையுமே இருந்திருக்காது, உனக்குமே இது இவ்வளோ கஷ்டம் வந்திருக்கிறாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக வந்து ஃபீல் பண்ணி காவேரி பேசும்போது வெண்ணிலா வந்து அதை அமைதியாக பார்த்துட்ருக்காங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு காவேரி வந்து வெண்ணிலா வந்து விஜய் வந்து வெளியே எடுத்ததுக்கப்புறமா அவங்க வந்து நம்ம எடுத்த முடிவில் ஒரே இதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பஸ் ஸ்டாப்பில் வந்து நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்லாம் பார்த்தோம் இல்லையா? அது அப்போ வந்து காவேரி வந்து டக்குன்னு முடிவெடுத்து நம்ம போயிடணும் அப்படிங்கும்போது விஜய்க்கு வந்து ஒன்றுமே புரியலை. அவருக்கு தெரியாமையே வந்து வச்சுருக்காங்க. நம்ம போகிறத வந்து விஜய்க்கு தெரிஞ்சால் அவர் விட மாட்டார் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அவங்களுக்கு தெரியும். அதனால் அவங்க வந்து என்ன பண்ணிட்டாங்க, விஜய்கிட்ட நான் இதை பற்றி சொல்லிக்க வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு அவங்க வந்து கிளம்பி போகிறப்ப தான் எங்கே காவேரியை அப்படின்னு சொல்லி விஜய் கேட்கும் போது தான் காவேரி இந்த மாதிரி போயிட்டா அப்படின்னு சொல்லி வெண்ணிலா சொல்கிறாங்க. சொன்னதுக்கு அப்புறமா தான் எங்கே போயிருக்கா என்ன ஏதுன்னு கேட்கும் போது இந்த மாதிரி என்கிட்ட சத்தியம் வாங்கிட்டு வந்து வெண்ணிலா விஜய் இது காவேரி வந்து போயிட்டா அப்படின்னு சொன்னேன். ஏன் நீ இவ்வளோ நேரம் சொல்லலை அப்படின்னு சொல்லி, வா உடனே நம்ம போய் அவளை கூப்பிடணும், நீ சொன்னால் மட்டும்தான் அவள் வருவா அப்படின்னு சொல்லி விஜய் வந்து வெண்ணிலா கிட்ட வந்து சொல்லிவிட்டு வெண்ணிலா வந்து கூப்பிட்டு வர்றாங்க. வந்து பார்த்தீங்க அப்படின்னா பஸ் ஸ்டாப்பில் இருக்காங்க காவேரி. பஸ் ஸ்டாப்பில் இருக்கும்போது ஏன் காவேரி என்கிட்ட சொல்லாமல் வந்த அப்படின்னு சொல்லி விஜய் கேட்கும்போது அதுக்கப்புறமா வந்து வெண்ணிலா சொல்கிறாங்க விஜய்க்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து நீ இவ்வளோ எனக்கு தெரியாமல் வச்சுருந்தா நீ இப்போ எங்கே போனாலும் உன்னை தேடி வருவேன்னு சொல்லி உனக்கு தெரியாதா, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு தெரியாதா காவேரி, ஏன் நீ வந்து இப்படியெல்லாம் என்னை இவ்வளோ கஷ்டப்படுத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு பயமாக வந்து ஃபீல் பண்ணுறாரு. ஆனால் வெண்ணிலாவுக்கிட்ட நம்ம அப்போ பொய் சத்தியம் பண்ணிட்டோம்னு அவள் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கா. இப்போ வந்து நம்ம சொன்ன மாதிரியே வந்து வெளியே அவள் தான் வந்து விஜய் வந்து வெளியே எடுத்திருக்கா, அவளுக்காக நம்ம வந்து இதை செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம். அதனால் வந்து இப்போ மறுபடியும் போனால் வெண்ணிலாவோட நம்பிக்கையே நமக்கு கெடுத்த மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு சத்து பண்ணி சத்தியத்தை வந்து சும்மான்ற மாதிரி ஆயிரும், நம்ம போயே தீரணும் அப்படின்னு காவேரி வந்து ஒரு முடிவோடு இருக்காங்க. விஜய் வந்து அதுக்கப்புறம் ஒன்றும் பேச முடியாமல் சுச்சுவேஷன் இருக்காரு. ஏன்னா.